அனைவருக்கும் வணக்கம். நான் கார்த்தி பேசுகிறேன் நெல்லை அகாடமிலேருந்து. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்தில் இயல் ஐந்து, இயல் ஐந்துல முதல் என்னது செய்யுள் நீதி வெண்பா அப்படிங்கிறது. நீதி வெண்பா யார் எழுதுனா? காப்ப செய்குத்தம்பி பாவலர் அப்படிங்கிறவர். காப்ப செய்குத்தம்பி பாவலர் அப்படிங்கிறவர். இல்ல, செய்குத்தம்பி பாவலர்னாலே டக்குன்னு நம்ம ஞாபகத்துல வரணும். என்ன வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சதாவதானி. இல்ல, செய்குத்தம்பி பாவலர்னு முதல் வினாவை டக்கு நம்மளுக்கு வந்து நிற்கக்கூடியதே வந்து என்னதுன்னு கேட்டீங்கன்னா சதாவதானி அப்படிங்கிறது. சரிங்களா? செய்குத்தம்பி பாவலர்னா ஃபர்ஸ்ட் நிற்கக்கூடியது வந்து என்னது? சதாவதானி. சதாவதானினா என்ன அப்படிங்கிறத நம்ம பள்ளி புத்தகத்துல என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அவரை பத்தின விளக்கம் நூல்வெளி அப்படிங்கிறதுல. சதம்னா என்ன? நூறு. சதம்னா என்னது? நூறு. சரிங்களா? ஒரே நேரத்துல நூறு விதமான செயல்களை செய்யக்கூடியவர் தான் வந்து என்னது? சதாவதானி. அப்படி என்னைக்கு செஞ்சார் இவரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் மாசம் பத்தாம் தேதி சென்னையில விக்டோரியா அரங்குல ஒரே நேரத்துல நூறு செயல்களை ஒரே நேரத்துல செஞ்சு காட்டிருக்காரு. அதனாலதான் அவருக்கு என்ன பெயர் கொடுத்திருக்காங்க? சதாவதானி அப்படின்னு பெயர் கொடுத்திருக்காங்க. ஒரே நேரத்துல நூறு விதமான செயல்களை செய்யறவர் தான் வந்து யாரு? சதாவதானி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரே நேரத்துல நூறு விதமான செயல்களை எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் மாசம் பத்தாம் தேதி என்ன செஞ்சிருக்காரு? டேட் முக்கியம், படிச்சு வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் மாசம் பத்தாம் தேதி. சரிங்களா? சதாவதானி. சதம் அப்படின்னா நூறு. சதம் அப்படின்னா என்னது? நூறு. அதே தசம் அப்படின்னா தசம் அப்படின்னா பத்து. சரிங்களா? தசாவதாரம்னு சொல்லணும். அது மாதிரி தசம் அப்படின்னா என்னது? பத்து. அஷ்டம், அஷ்டம் அப்படின்னா எட்டு. அஷ்டாவதானி அப்படின்னா எட்டு. தசாவதானி அப்படின்னா என்னது? பத்து. ஒரே நேரத்துல பத்து வேலைகளை செய்யக்கூடியவங்கள தசாவதானி அப்படிம்போம். அஷ்டாவதானி அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னது? என்னது? எட்டு பேர். சரிங்களா? நம்ம படிச்சிருக்கோம்ல, சிவாஜியோடைய அமைச்சர்கள் அஷ்டபிரதான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி. அஷ்ட பிரதான் எட்டு அமைச்சர்கள் இருந்தாங்க. சரிங்களா? எட்டு அமைச்சர்கள் யாருடைய அவையில? சிவாஜி, சத்ரபதி சிவாஜியோடைய அவையில. பக்கத்துல எழுதி படிச்சுக்கணும். ஜிகே கொஸ்டின் இங்க எதுக்கு நான் படிக்கணும் அப்படிலாம் கிடையாது, கற்றுக்கொண்டே இருக்கணும். சரிங்களா? என்னது அஷ்ட பிரதான் என்ன சொல்லுவோம் சொல்லுவோம் எட்டு அமைச்சர்கள் என்ன செய்வாங்க? இருப்பாங்க. அஷ்டம சித்து, அஷ்டம்னா எட்டு, அஷ்டம சித்து எத்தனைன்னு கேட்பாங்க.
சரிங்களா? அஷ்டம சித்து அப்படின்னா பதினெட்டு பேர். அஷ்டம சித்து தமிழ்ல தமிழ்ல தமிழ் இலக்கியத்துல சித்தர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டா எத்தனை பேர்? பதினெட்டு பேர். அஷ்டம சித்து அப்படின்னு நம்ம என்ன செய்வோம்? படிப்போம். ஓகேவா? ரைட். சரி, இந்த தசாவதானி எங்க பிறந்தாரு? கன்னியாகுமரி மாவட்டத்துல என்னது இடலக்குடி அப்படிங்கிற இடலாக்குடி அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர் தான் யாரு? இந்த செய்கு தம்பி பாவலர். செய்கு தம்பி எனது பாவலர், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, வேற என்ன இவரை பத்தி தெரிஞ்சுக்கணும் பாருங்க. பதினைந்து வயதிலே செய்யுள் இயற்றும் திறனை பெற்றவர் தான் யாரு? இந்த செய்கு தம்பி பாவலர். எத்தனை வயசுல? பதினஞ்சு வயசுல செய்யுள் இயற்றும் திறனை பெற்றவர். சரிங்களா? இவருக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்காரு. சரிங்களா? இவரு பதினஞ்சு வயசுல, பதினேழு வயசுல செய்யுள் இயற்றும் திறனை பெற்றவர் யாரு? ஏழு வயது முண்டாசு கவிஞன் பாரதி. அவர் எத்தனை வயசு? ஏழு வயதிலே கவிதை இயற்றும் திறன் பெற்றவர். பதினோரு வயதிலே அவருக்கு பாரதி அப்படிங்கிற பட்டம் கொடுத்துட்டாங்க. யாருக்கு? பாரதியாருக்கு. இவர் செய்குத்தம்பி பாவலர் எத்தனை வயசு? பதினைந்து வயசு. ரெண்டையும் பக்கத்துல எழுதி படிச்சுக்கோ. சரியா? ஏழு வயசுன்னு கேட்டா பாரதி, பதினஞ்சு வயசுன்னு கேட்டா யாரு? செய்குத்தம்பி பாவலர். செய்குத்தம்பி பாவலர். சரி, இந்த செய்குத்தம்பி பாவலருக்கு மணிமண்டபம் எங்க இருக்கு? அவருடைய சொந்த ஊர்ல தான் வச்சிருக்காங்க. அப்போ இந்த பேராகிராஃபா அப்படி தனியா படிக்கும்போது நோ புக்ல எங்கேயாவது ஒரு ஓரத்துல மணிமண்டபம் எங்க இருக்கு? இடலாக்குடியில இருக்கு அப்படின்னு தனியா எழுதி எடுத்து எடுத்து எழுதி பக்கத்துல எடுத்து எழுதிக்கணும். இதுலயே அண்டர்லைனு இதுலயே குறிச்சு வைக்கிறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இவருக்கு பட்டம் பட்டம் எப்போ கொடுக்குறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் மாசம் பத்தாம் தேதி அப்படி தனியா எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் சதம் அப்படின்னா நூறு, தசம் அப்படின்னா பத்து, அஷ்டம் அப்படின்னா எட்டு, அஷ்டம சித்து அப்படின்னா பதினெட்டு, அஷ்ட பிரதான் அப்படின்னா சிவாஜியோடைய அமைச்சரவை. அது அடுத்து இது முத திருப்ப நம்ம அப்படி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்து பிறப்பு எங்க பிறந்தாரு அப்படின்னு சைடில் தனியாக எடுத்து வச்சுக்கணும். எனது கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடியில பிறக்கிறாரு அப்படின்னு இப்படி தனியாக எடுத்து வச்சுக்கணும். அடுத்து ரெண்டாவது திருப்ப வச்சுக்கும்போது இந்த மொத்த பேராகிராஃப் படிக்க வேண்டியது கிடையாது. இதுல மண்ணெழுது இந்த முக்கியமான நோட்ஸ் கடா கடா கடான்னு ரீட் பண்ணிட்டு என்ன செய்யலாம், போயிடலாம். ரைட்டுக்கு வாங்க. இவருடைய நீதி வெண்பா போகலாம். இவருடைய நீதி வெண்பா சரிங்களா? நீதி வெண்பா, நீதி வெண்பா அப்படிங்கிறது இவர் எழுதிய ஒரு செயல் சரிங்களா? நீதி வெண்பான்னு படிக்கும் போதே இது சம்பந்தமா அந்த நீதி சம்பந்தமா வேற யாராவது ஏதாவது புக் எழுதியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதி நெறி விளக்கம். நீதி வெண்பா எழுதுனது யாரு? செய்குத்தம்பி பாவலர். நீதி நெறி விளக்கம் அப்படிங்கிறது எழுதியவர் யாரு அப்படின்னு படிக்கணும். நீதி நெறி விளக்கம், நீதி நெறி விளக்கம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமர குருபரர். பக்கத்துலேயே மேலே எழுதி வச்சுக்கலாம் நீதி நெறி விளக்கம் யாரு? குமர குருபரர்.
அப்படின்னு பக்கத்துல எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சு அப்படி படிச்சணும். நீதி வெண்பா படிக்கும் போது நீதி நெறி விளக்கம் யாருன்னு படிச்சு வச்சுக்கணும். அப்படி படிச்சாதான் நம்ம சீக்கிரம் ஞாபகத்துல நிற்கும். ஒன்னை இன்னொன்னு கூட தொடர்பு படுத்தி படிக்கணும். ஒன்னை இன்னும் கூட என்ன செய்யுது? தொடர்பு படுத்தி படிக்கும் போது ஈஸியா என்ன செஞ்சிடும்? நின்றும். அடுத்து பாருங்க, கற்றவர் வழி செல்லும் அரசு என்கிறது சங்க இலக்கியம். யாரு பின்னாடிதான் செல்லுமா அரசு? கவர்மெண்ட். படிச்சவங்க பின்னாடிதான் செல்லும் அப்படிங்கிற, படிச்சவங்க சொல்றதான் கேட்கும் அப்படின்னு சொல்லி என்னது சங்க இலக்கியம் சொல்லுது. கற்றவர் வழி செல்லும் அப்படிங்கிறது என்னது? சங்க இலக்கியம். தோண்டும் அறிவு ஊறும் நீர் போல கற்கும் அளவு சுரக்கும் அப்படிங்கிறார். யாரு? வள்ளுவர். தோண்டும் அளவு ஊறும் நீர் போல. சரிங்களா? நீங்க தோண்ட தோண்ட கல் கல்வி என்ன செய்யும்? உங்களுக்கு ஊறிக்கிட்டே இருக்கும், கூடிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற. அதாவது சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க உங்களுக்கு இன்னும் அதிகமாயிட்டே இருக்கும். அதுதான் சொல்றாரு. என்ன திருக்குறள் இது? தொட்டனை தூறும் மலர்கேணி மாந்தர்தம் கற்றனை தூறும் அறிவு. தொட்டனை தூறும் மாந்தர்கேணி. இது என்ன குறள்? அவ்வளவுதான். என்ன குறள்? தொட்டனை தூறும் மாந்தர் சாரி மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. சரியா? அப்படி சொல்லிட்டு அடுத்து பாருங்க, கல்வியை போற்றுவதை புறநானூற்று காலத்திலிருந்து தற்காலம் வரை தமிழர்கள் என்ன செய்யறாங்க? தொடர்கின்றனர். பூக்களை தேடி எப்படி வண்டு தேன் பருகுமோ அதே மாதிரி நூல்களை நாடி அறிவு என்ன செய்யணும்? பெறணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நீதி நெறி வெண்பா பத்தி என்ன செய்யறாங்க? சரி, நீதி வெண்பாவை பத்தி நம்மளுக்கு என்ன செய்யறாங்க? பாட்டு கொடுத்துருக்காங்க. அருளை பெருக்கி அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான பாட்டு தான், நம்மளுக்கு ஈஸியாவே என்ன செய்யறோம்? புரியும். அருளை பெருக்கி, அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அருத்துவம் அவிக்கு அருதுணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று அப்படிங்கிறார். ஃபர்ஸ்ட் என்னது? அருளை பெருக்கணும். சரிங்களா? அருளை என்ன செய்யணும்? பெருக்கணும். பக்தியை பெருக்கணும். அறிவை திருத்தணும். சரிங்களா? அறிவை என்ன செய்யணும்? திருத்தி அப்படின்னா சீராக்கி, நல்வழியில சீராக்கி. மருளை அப்படின்னா என்னது? மயக்கம். மருளை அப்படின்னா மயக்கம். சரிங்களா? மயக்கத்தை அகற்றணும். ஒரு ஏதாவது ஒரு பொருள் மீது மயக்கம் கொண்டவரா என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. மயக்கத்தை அகற்றி மதிக்கும் தெருளை அருத்துவம் அப்படின்னு என்ன அர்த்தம்? போற்றும் அறிவை தெளிவை தருவதும், நம்மளுக்கு அறிவையும் தெளிவையும் தருவதும், நமக்கு மதிக்கும் தெருளை அருத்துவதும்னா நமக்கு தெளிவை தருவதும். அவி, அவினா எனது உயிர், அவினா எனது உயிர்.
சரிங்களா? அவினா என்னது? உயிர். உயிருக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று. அதாவது கல்வி நம்மளுக்கு கிடைச்சா நம்மளுக்கு என்னது? அருள் பெருகும், அறிவை திருத்தும், மருளை அகற்றும், அதுக்கப்புறம் அரு என்னது அது என்னது தெளிவு கிடைக்கும். மதிக்கும் தெருளை அறுத்துவதுன்னா தெளிவு கிடைக்கும். நம்ம அவினா என்னது? ஆவினா என்னது? உயிர். உயிருக்கு அருதுணையா இன்பம் பொருத்துவது, உயிருக்கு இன்பம் தருவது வந்து என்னது? கல்விதான். அதை போற்றணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு செய்குத்தம்பி பாவலர் என்ன செய்யறாரு சொல்றாரு. ஓகேவா? ரைட். இப்ப நம்ம இந்த ஒரு செயல் என்ன செய்யிருக்கோம் முடிச்சிருக்கோம். அடுத்து வரிசைக்கு உங்களுக்கு ஒரு ஒரு செயலா என்ன செய்யும் வரும். இதை நீங்க என்ன செய்யுங்க, கரெக்டா என்ன செய்யுங்க, படிங்க. நம்ம அகாடமில டெஸ்ட் பேஸ் தனியா, ஆன்லைன் கிளாஸ், ஆஃப்லைன் கிளாஸ் எல்லாமே குரூப் ஃபோருக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்கு. அதுக்கான வீடியோ நம்மளுடைய சேனல்ல உங்களுக்கு என்ன செய்யும் இருக்கும். நீங்க அதை என்ன செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம். Thank you, thank you.